ஐயோ, ஏன் சட்னி என்ன பண்ண என்ன பண்ண? ம், சாப்பிட்டியாப்பா சைனி? நான் சைனியை காணும் காணுன்னுக்கிட்டு இருக்கேன். நிறைய பேரை பிளாக் பண்ணிட்டாங்க ஐயா. எடுத்துட்டேன் எடுத்துட்டேன். அதான் வியூவர்ஸே வரல, மாற்றி மாற்றி போட்டு விட்ருக்காங்க பாவம். என்ன பண்ண, தவறு நடந்துச்சு, மன்னிச்சுக்கோங்க. என் பேரங்க அப்படிலாம் செய்ய மாட்டாங்க, ஏதோ தவறு நடந்துச்சு. பாமா மின் முன்னில் இல்லையே, பாரதி எப்பயுமே இருப்பாங்களே. ஆயா நான் வாரம் இருப்பேன் இருப்பேனா உன் வராமல் இருப்பேனா? ஆமாம், வேற ஐடி இல்லையா? இன்னொரு ஐடி உனக்கு ஒரு ஐடி தான் வச்சுருக்கியா? ஐயோ, சரி சரி. தை சைனி தேவையில்லாமல் பேசாத. ஆயா சேனலில் ஆயா பற்றி மட்டும் பேச. ஆமாம், முடிஞ்சதெல்லாம் பேசாதீங்க, என்னை பற்றி மட்டும் பேசுங்க. எனக்கு எல்லா பிள்ளைகளும் தான் வேணும், சரியா? செந்தமிழ் செல்வன் வேறு பக்கம் திரும்புங்கள், நான் ரெகுலராக வர பொண்ணு தான். ஆமாம் ஆமாம், டெய்லி வருவாங்க பாரதி. மாது லைவ்லையும் பிளாக் பண்ணிட்டாங்க. ஐயோ, சரி விடு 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 விடு. ஹாய் சைனி வாங்க. அப்படியா? சரிப்பா சரிப்பா, விடுங்கப்பா. சரி விடுங்க விடுங்க விடுங்க. யாரை பற்றியுமே பேசக்கூடாதுப்பா ஆயாட்ட. வேணாம் விடுங்க, சொல்லிட்டீங்கல்ல, ஒரு தரக்க விட்டுருங்க. மாதுளம்பழம் பண்ண மாட்டாங்க பண்ண மாட்டாங்க. பிடிக்கலையா பேசாமல் ஒதுங்கிக்கோங்க. எனக்காண்டி வாங்க எல்லா பேரும், சரியா? ஆயாக்காண்டி வாங்க. போ அம்மா, போ அம்மா. தவறு நடந்துருச்சுமா கீக்கி, மன்னிச்சிருங்கம்மா. ஏதோ உங்களை டைம் கீக்கி டைம் அவுட்டுப்பா. கீக்கி என்கிட்ட கடைசி வரைக்கும் உட்காந்துருப்பாங்க. ஆயா லைவ் முடிய தட்டிக்கு இருப்பாங்க. என்னடா கீக்கியை காணோம், கீக்கி வராமல் இருக்க மாட்டாங்களே. அவங்க ஃபோன் அடிச்சிருக்காங்க, நான் பார்க்கல. அது மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க. சரிம்மா, தூங்குறீங்களா முறைக்கிறீங்களா?
வாங்க வாங்க. பாரதி ஹாய், வாங்க. கீக்கி தூங்குறீங்களா முறைக்கிறீங்களா? ஆயா லைவுக்கு வாங்கப்பா எல்லா பேரும். சாரி கிண்டல் பண்ணதுக்கு வாருங்கள் செந்தமிழ். கீக்கி ரெஸ்ட்டு எடுங்கம்மா. லைவ் நைட்டு. ஆமாம் சாமி, இந்த முடிக்கிறேன். இப்போ எல்லா பேர்கிட்டையும் நான் சொல்லிவிட்டு எல்லாரையும் அவுத்து விட்டுட்டு. சரியா சாமி, அம்மா போய் தூங்குறேன். ஆயா நீங்களும் ரெஸ்ட் எடுங்க. சரியா தங்கமே? இனிதான் சாப்பிடணுமா? Rest please. Thank you very much. ஆயா வந்து ரெஸ்ட் எடுக்கிறேன். எல்லோரும் பாய் போடுங்க. ஏ செவ்வாழை எங்கடா இருக்கா? ஏய் தங்கப்பிள்ள வாசாமி. ரியோ தங்க பாட்டி ரொம்ப நன்றி பாட்டி. இனிமே யாரும் இது போடக்கூடாது சரிங்களா? ஓ அப்படியா, சந்தோஷம் தமிழ். யாரும் போடாதீங்கப்பா, பிளாக் மட்டும் போடாதீங்கப்பா, பிளாக் போடாதீங்க ஓகேங்களா? அவங்க அவங்களுக்கு பிடிக்கலன்னு அவங்க வாட்டுக்கு இருங்கய்யா. ஆயா பாம்பலையா ஐயா சொல்லுங்கய்யா. பாய் போட்டுருங்க எல்லோரும். பாய். நல்லா தூங்கு பாட்டிமா. Thank you. நைட்டுக்கு வரேன். சொல்லு ஆயா. நான் தான் செவ்வாழை ஆயா. அம்மா போயிட்டு வரேன், தூங்குறேன். பாய் பாய் பாய். சொப்பனா கடல் கண்ணி பாய். செவ்வாழை பாய். ஆயா கொஞ்ச நேரம் தூங்குறேன். காப்பி பண்ணாத. ஆமாம், காப்பி பண்ணாதீங்க. பாய்.